முதல்ல ஒரே பசிக்குதுடா. இந்த ஹோட்டல் நல்லா இருக்குமா?
ஏய் சூப்பரா இருக்கும்டா. ஆனா என்ன, இந்த வெயிட்டருங்கெல்லாம் ஹிந்திக்காரனா இருப்பானுங்க. நம்மளுக்கு கொஞ்சம் ஹிந்தி தெரியும்னால நம்ம மேனேஜ் பண்ணிக்கிறேன்.
சார் சார் என்ன வேணும் சார்?
பானி
பானி ஏக் பிளேட் பானிபூரியா இல்லை தோ பிளேட் பானிபூரியா?
பானி பூரி நகி ஹை, பானி பானி
ஆ ஆ பானி ஆ ஆ சுடு தண்ணி.
கரம் பானி.
ஆ சார் உங்களுக்கு
अच्छा अच्छा,
எனக்கு காஃபி எத்தனை குடிச்சிட்டு அப்புறம் சொல்றேன்.
காபி.
ஆ
ஆ சார் உங்களுக்கு பானி மட்டும் போதுமா?
उसका होटल में क्या खाना बहुत है?
பௌத்தச்சா பரோட்டா நல்லா இருக்கும். அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும் சார்.
परोठा क्या रुपी? दो परोठा, दो परोठा क्या रुपी?
ரெண்டு பரோட்டா 20 ரூபாய், 4 பரோட்டா 40 ரூபாய் சார்.
परोठा में सालना सालना चिकन है मटन?
இங்க வெஜ்ஜு சார் தான்.
वेज सालना।
ஆமா,
अच्छा अच्छा, आपको
அவன் தான் நல்லா தமிழ்ல பேசினுக்கிறான், அவன்கிட்ட போய் நீ இந்திய பிச்சு பிச்சு போட்டுனுக்குற. டேய், உனக்கு தமிழ் தெரியும் தானே?
ஆனா நல்லா தெரியும் சார், 10 வருஷமா இங்க தானே இருக்கேன்
டேய், 10 வருஷமா இங்க இருக்கானாடா, அவன்கிட்ட போய் நான் ஹிந்தியில பேசினுக்கிற.
சார். அது மட்டும் இல்ல சார், நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு, ஒய்ஃபும் இங்க தான்.
தமிழ்நாடா
ஆ ஆமா, இங்க தமிழ்நாடு தான்.
மச்சான்?
उसका लड़की तमिलनाडु।
என்ன லடிக்கி புடிக்கின்னு அவனை தெளிவா சொல்றானடா, தமிழ்நாட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டு. இதுல ஹிந்தியில வேற கேட்டு தெரிஞ்சுக்கிறே நீ. இப்படியே நம்ம பொரோட்டா தின்ன வாழ்க்கைய ஓட்ட வேண்டியதா, கல்யாணம் ஆகாம. இது அவன்கிட்ட ஏதோ பொண்ணு ஏதா இருக்கான்னு கேட்போம். பையா தம்பி, பொண்ணு எதா இருக்குமா கல்யாணம் பண்றதுக்கு?
ஆ சொல்லுங்க சார்.
வெறும் ஆம்பளைங்களா வரீங்க ஊர்ல இருந்து, பொண்ணுங்க யாரும் கூட்டின்னு வரது இல்லை, என்ன விஷயம்?
இல்ல சார், அது நிறைய பேர் இருக்காங்க.
இருக்காங்களா?
ஆ இருக்காங்க.
ஏய் புரியுற மாதிரி கேள்றா. उसका लड़की सिस्टर।
டேய், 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 என்ன லடிக்கி சிஸ்டர் கேக்குற? சிஸ்டர்னா அவன் ஏதோ தப்பா புரிஞ்சுக்க போறான்டா. பொண்ணு வேணும்டா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, ஒய்ஃப் வேணும்டா. தம்பி அவன் சொல்றது புரியுதா உனக்கு? கல்யாணம் பண்ணிக்கிறது பொண்ணு வேணும், புரியுதுல்ல?
ஓ உங்களுக்கு
ஆமா. ஆ ரெண்டு பேருக்குமே பேச்சுலர் பா, ரொம்ப வயசாயிடுச்சு, கல்யாணம் ஆகல.
ரெண்டு பேருக்கு அது கிடைக்கும் சார். பொண்ணு இருக்காங்க, ஆனா ஹிந்தி கத்துக்கிட்டா கிடைச்சிடும் சார்.
मैंने हिंदी अच्छा अच्छा प्राथमिक माध्यम எக்ஸாம்லாம்.
ஓ சார் உங்களுக்கு
எனக்கு ஹிந்தி தெரியாது போடா.
சார் அப்போ கஷ்டம்தான் சார், பொண்ணு கிடைக்காது சார்.
ஏ பையா, கஹா அட்ரஸ் கஹா நஹி ஹே? யாருக்கும் இங்க ஹிந்தி தெரியல.
एड्रेस नहीं मालूम भैया।
ஐயோ, கடா அட்ரஸ் கஹா
देखा तो ये जाना सनम, प्यार होता है दीवाना।
भैया?
भैया गाना अच्छा है।
Thank you Bhaiya, thank you
भैया तुम्हारा वॉइस बहुत अच्छा भैया।
thank you thank you thank you.
एक एक हेल्प भैया।
சொல்லுங்க சொல்லுங்க, அதை பண்றதுக்கு தான் நாங்க இருக்கோம்.
भैया उसका एड्रेस कहाँ भैया?
அட்ரஸ் ஆ பையா ஹிந்தில எழுதிருக்கு பையா, ஹிந்தி தெரியாது.
ये हिंदी दा भैया, हिंदी दा, Hindi Hindi address address
हिंदी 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 address
Hindi படிக்க தெரியாது பையா.
भैया, இந்த அட்ரஸ் கொஞ்சம் வந்து சொல்லு.
भैया। भैया तुम हिंदी अच्छा साउंड अच्छा वॉइस, हिंदी नहीं मालूमा आट भैया, जो झूठ बोला भैया।
பையா சொன்னா புரிஞ்சுக்க பையா, ஹிந்தி படிக்க தெரியாது. பாட்டு பாடுவான் ஆனா தெரியாது பையா. இது
அட அச்சா கானா ஹிந்தி கானா பையா, அட்ரஸ் அட்ரஸ் கஹா.
हाँ
டேய் கானா பாட்டு வந்து பாடுவோம், இந்த இது சோலிக்கே பீச்சேக்காக அந்த
हाँ हाँ हाँ, अच्छा चली चली दा भैया, चल
चोली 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 அந்த चोली.
அதான் அந்த பாட்டு தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் தெரியும். ஆனா யாருக்கும் ஹிந்தி தெரியாதுடா, புரிஞ்சுங்க.
हाँ भैया तमिलनाडु एड्रेस
तमिलनाडु एड्रेस தான் भैया, तमिलनाडु एड्रेस தான். ये उसके गूगल मैप कहाँ कहाँ भैया?
भैया, एड्रेस कहाँ
என்ன வேலைக்கு வந்திருக்கீங்க நீங்க?
मैं बिल्डिंग कंस्ट्रक्शन भैया।
பில்டிங் அதோ அங்க இருக்கு பாரு, அந்த பில்டிங் அதான் போங்க.
भैया?
हाँ नहीं नहीं नहीं, उसका बिल्डिंग नहीं, बिल्डिंग कंस्ट्रक्शन इधर इधर एड्रेस, इधर एड्रेस
அந்த பில்டிங் देखी அதே அட்ரஸ் அட்ரஸ் அந்த அட்ரஸ்
இது இது ஹிந்தியில எழுதிருக்குது. நீ என்ன பண்ற, ஊருக்கு போயிட்டு தமிழ் இல்ல இங்கிலீஷ்ல எழுதி ஏத்தணும். இங்க வந்து ரெண்டு மொழி தான். அங்க சொல்லு ஊர்ல போயிட்டு இங்க ஹிந்தி யாருக்கும் தெரியாது, இதெல்லாம் எழுதி அனுப்பாதீங்கடான்னு சொல்லு. ட்ரெயின்ல கூட ஹிந்தியில எழுதி அனுப்பிச்சிடுறானுங்க. நீ போய் எழுதி இங்கிலீஷ் இல்ல தமிழ் எழுதி எத்தணுவா, நான் உனக்கு சொல்றேன், சரியா?
भैया। भैया एड्रेस भैया,
भैया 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 एड्रेस प्लीज भैया,
டேய் ஹிந்தி தெரியாதுடா.
हेल्प भैया। भैया பாட்டு அழகா பாடு ஐயா, ஹிந்தி நகி மாலுமா இல்லையா, झूठ बोला भैया।
டேய் டேய் சத்தியமா ஹிந்தி தெரியாதுடா, ஹிந்தி தெரியாது போங்கடா.
प्लीज भैया हेल्प
டேய்
भैया उम हिंदी मालूम भैया।
भैया भैया प्लीज भैया हेल्प भैया।
டேய் உத்தம், டேய் உத்தம்,
क्या भैया?
போய் களை ஏத்தனோடா.
கலவே
ஆ ஆ போ எத்தனோ போ.
भैया भैया
டேய் என்ன எவ்வளவு எத்தனோடா, ஃபேர் அண்ட் லவ்லி மாதிரி போடா, போய் பாண்ட்ல எத்தனோடா.
भैया बांड नहीं
டேய் அந்த கொட்டையில இருக்கும் பாடுறா,
भैया, बांड
3 பாண்ட் அங்கதான் இருக்குது, போய் பாடுறா. போடா சீக்கிரம் போடா.
भैया।
பாண்டு நஹி.
பாண்ட் இல்லையா? டேய் 3 பாண்ட் அந்த கொட்டாயில தானே வச்சேன்.
இல்ல இல்ல, ஜெய் ஸ்ரீராம் பையா.
ஆ ஜெய் ஸ்ரீராம்.
ஆ வாங்க சார்.
என்ன மேஸ்திரி, என்ன வேலைலாம் ஒன்றும் நடந்த மாதிரியே தெரியலையே. நீ ஒண்ணு சொல்ற, அவன் ஒண்ணு செய்யறான். பேசாம ஹிந்தி கத்துக்கோ அவன்கிட்ட.
சாப், நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், இவரு ஹிந்தியே கத்துக்க மாட்டாரு.
எதுக்குடா ஹிந்தி கத்துன்னு உங்க ஊர்ல வந்து நான் கூலி வேலை செய்யறதுக்கா? என்ன சார் சும்மா ஹிந்தி கத்துக்கன்றீங்க? அவன்கிட்ட அப்பர் வாலி சிமெண்ட் மூட்டை போடுறான்னா சிமெண்ட் மூட்டை எடுத்துன்னு போய் மேலே போட போறான். ஊப்பர்ச்சே மண்ணு கொட்டுறான்னா உள்ள எடுத்துன்னு போய் மண்ணு கொட்ட போறான். இதுக்கு தனியாக வேற ஹிந்தி வேற கத்துக்கணுமா நாங்க?
மேஸ்திரி அது அப்பர் கிடையாது, ஊப்பர். பாத்தியா தப்பா சொல்ற பாத்தியா, அதுக்குதான் ஹிந்தி கத்துக்க சொல்றேன்.
ஓ, ட்ரெயின்ல அப்ப அப்பர்னு வச்சுக்கிறானுங்களே.
கத்துக்க மேஸ்திரி, ஏன்னா நம்ம ஹிந்தி வந்து நம்ம தேசிய மொழி.
என்னது ஹிந்தி தேசிய மொழியா?
ஆமா
சாப், இவரு வேஸ்ட் சாப். நீங்க என்ன சொன்னாலும் இவரு ஹிந்தியே கத்துக்க மாட்டாரு.
மேஸ்திரி, பக்கத்துல ஹிந்திக்காரனை வச்சிருக்கிற, இன்னும் ஈஸியா கத்துக்கலாம். யா கத்துக்கியா?
யாரு இவன் ஹிந்திக்காரனா?
பின்ன
அவன் ஹிந்திக்காரனே கிடையாது.
நான் ஹிந்திக்காரன் தான்.
டேய் ஆதார்ல உன் அட்ரஸ் என்ன போடுது? ஒரிசான்னு போடுது. ஒரியாக்காரன்டா நீ, ஹிந்திக்காரனா என்னவோ? ஆமா, உனக்கு ஒரியா தெரியுமா?
அது தெரியாது பையா.
ஒரியா தெரியாது உனக்கு. உன் தாய்மொழி ஒரியாடா, அது தெரியாம உனக்கு ஹிந்திக்கு வக்காலத்து வாங்கினுக்கிற நீ. போ. இப்படிதான் எவனை பார்த்தாலும் ஒரியாக்காரனாலும் ஹிந்திக்காரன், வெஸ்ட் பெங்கால்காரனாலும் ஹிந்திக்காரன், அப்புறம் அவன் யாரு, இவன் பீகாரு, அவனும் ஹிந்திக்காரன், எல்லாருமே ஹிந்திக்காரனுங்களா? உங்களுக்குலாம் ஒரு மொழி இருக்குடா, போய் அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுங்க, அதை போய் படிங்க முதல்ல. போங்க, போ போ போ, முதல்ல போய் நீ கலவை ஏத்தணும், போ போ,
செங்கல் செங்கல் எடுத்துட்டு பையா.
கொன்னுடும் உன்னை, சிமெண்ட் கலவை. போ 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 போ.
ஓ மேஸ்திரி, அதுக்கு சொல்லையா, நம்மளுக்கு வேலை சீக்கிரம் நடக்கும்ல, அதுக்கு தான் கத்துக்க சொன்னேன்.
சரி, உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா முதல்ல?
ஆ தெரியுமே.
என்ன ஹிந்தி தெரியும் உங்களுக்கு? ஜெய் ஸ்ரீராம், ஜி, பாரத் மாதா கி அதை வச்சுதானே ஓட்டுனுக்கிறீங்க, அந்த ஹிந்தி தான் உங்களுக்கு தெரியும்.
ஜெய்.
சரி, இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? இப்ப நான் வீடு கட்டணுமா இல்ல ஹிந்தி கத்துக்கணுமா சொல்லு.
வீடு தான் எப்பா முத கட்டணும், நீ ஹிந்தி கூட நீ அப்புறம் பொறுமையா கத்துக்கப்பா.
சரி, போ, கிளம்பு கிளம்பு போ.
சரி வரட்டா?
வந்துட்டாங்க ஹிந்தியை தூக்கின்னு. வேலை வெட்டி இல்லாத பசங்க. டே உத்தம், மலரே அழகே.
பையா கேரளா ஐட்டம்.
மலையாளம், திருவாண்டம் சொந்த ஊரு. எந்த ஊரு?
நான் உத்தரப்பிரதேஷ்.
உத்தரப்பிரதேஷ்.
ஆ
முகத்தில் கண்டாலே தெரியும் உத்தரப்பிரதேஷ்.
ஆ
ஊபி ஊபி.
भैया आपको ஒன் திங் போலோ.
போலோ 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 பரா எந்தா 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 எந்தா.
பையா, கேரளால மலையாளம் தானே லாங்குவேஜ்?
மலையாளம் தான், மலையாளம் தான் மதர் டங்கு.
ஓ, அது மட்டும் பத்தாது, ஹிந்தியும் சேர்த்து படிங்க.
கேரளாவில் மதர் டங் பத்தாது, ஹிந்தியும் சேர்த்து படிக்கணும்.
ஆ ஆ, ஹிந்தியும் சேர்த்து படிங்க பையா.
பத்தாது.
ஆ, பத்தாது.
இப்ப பத்தும் பார்.
பையா, என்ன பையா? பையா, என்ன பையா? क्या பையா அடிக்கிறாரு?
ஐயா, ஏன் கேரளா என்னன்னு கேட்டுட்டு தான் அடிக்கும். அதனால தமிழ்நாடு என்னன்னு கேட்காமலே அடிக்கும். மச்சான் போ, வா, நீ போய்க்கோ, நீ அப்படி போய்க்கோ, போ. ஹிந்தி படிக்கணும், ஹிந்தி. வா மச்சான்.
ஹிந்தி தெரியாது போட்டா.
ஹிந்தி தெரியாது போட்டா.
ஹிந்தி தெரியாது போட்டா. ஹிந்தி தெரியாது போட்டா.
ஹிந்தி தெரியாது போட்டா.
ஹிந்தி தெரியாது போட்டா. ஹிந்தி தெரியாது போட்டா போட்டா போட்டா.
ஹிந்தி
தெரியாது. ஏ போட்டா.